ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வைரல் டாபிக் அந்த அளவுக்கு வந்து கமல் சார் பற்றி இல்லை. ஸோ படத்தோட அப்டேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வரமாட்டேங்குது. ஸோ எல்லாமே கொஞ்சம் அப்படியே நிற்கிது அப்படிங்கிறது தான். ஸோ ஏற்கனவே கேஎஸ் டூ தேர்ட்டி செவனுக்கான அப்டேட் வந்து உங்கள்கிட்ட கொடுத்துட்டேன். ஓகே, ஸோ நான் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாள் முன்னாடி போட்டிருப்பேன். நீங்கள் பார்க்கறதுனா இப்போ அந்த வீடியோ பாருங்கள். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு தெரியணும்னா ஒன்றும் இல்லை, ஐம்பதுலேருந்து ஐம்பத்தஞ்சு நாள் ஷூட்டிங்கு, ப்ரீ ப்ரொடக்ஷன் முடிஞ்சிருச்சு. ஸோ எல்லாம் வந்து வேகப்படுத்திட்டு இருக்காங்க. நவம்பர் ஏழாம் தேதி ஒரு அறிவிப்பு வரும் எதிர்பார்க்கலாம். ஓகே, ஆனால் ரஜினி கமல் படத்துக்கு வருமாங்கிறது ஒரு டவுட் தான். அது அப்புறம் பேசுகிறேன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? ஸோ ஆர்கேஎஃப்ஐல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஐந்து லைனப்ஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். அதில் ஒன்று நவம்பர் ஏழாம் தேதி ஒரு அறிவிப்பு வரப்போகுதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது ரஜினியும் சுந்தர்சியும் வந்து இணைந்து ஒரு படத்தில் வந்து நடிக்க போகிறாங்க. சுந்தர்சி டைரக்ஷனில் ரஜினி அவர்கள் வந்து நடிக்கிறாரு. RKFI ப்ரொடக்ஷனில் ஒன்று பண்ணுறாங்க. ஸோ இது ஒரு படம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாரோடைய படம் ஒன்று இருக்குது. கேஎஸ் டூ தேர்ட்டி செவனுக்கான வேலைகள் வந்து ஆரம்பிக்கும். அடுத்து தான் ரஜினி கமல் படம். ஓகேங்களா? ஸோ மூணு படம் ஆயிடுச்சு. அது போக ரெண்டு ப்ரொடக்ஷனில் வந்து பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தான். ஸோ ஆர்கேஎஃப்ஐக்கு பிரம்மாண்ட ஒரு அஞ்சு லைன் அப் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. Okay, so K S two thirty seven ஏற்கனவே சொன்ன நவம்பர் ஏழு. அதே மாதிரி ரஜினிகாந்த் சுந்தர்சி அறிவிப்பும் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்கேஎஃப்ஐலேருந்து அந்த டைம் தான் வரும்ன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ ரெண்டுமே எப்படி வரும் அப்படிங்கிறது எனக்கு நம்பும்படியாக இல்லை. ஏன்னா அப்படி தான் ரூமர் போயிட்டு இருக்கு. கேஎஸ் டூ தேர்ட்டி செவன் வந்து வராமல் கூட இருக்கலாம். பட் சுந்தர்சி ப்ராஜெக்ட் ஆர்கேஎஃப்ஐலேருந்து வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட ஃபைனல் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். எதுனாலும் சரி நவம்பர் செவன் ஏமாத்திராதீங்க. நாங்களாம் வெறி கொண்டு இருக்கோம் ஆண்டவரோட ரசிகர்கள். தயவு செஞ்சு ஏமாத்திராதீங்க அப்படிங்கிறது தான் நாங்கள் வந்து எல்லாத்துக்கும் சொல்கிறோம். அந்த டீமுக்கும் நாங்கள் வந்து சொல்கிறோம். ஓகே, அதே மாதிரி இந்தியன் த்ரீ அந்த பேச்சுவார்த்தை அடுத்து என்ன நடந்துச்சுங்கிறது தெரியல. நிறைய பேர் கேட்டுருந்தீங்க. அந்த பேச்சுவார்த்தை போயிட்டு இருந்துச்சுல, யார் ப்ரொடக்ஷன் எடுக்க போகிறாங்கன்ட்டு. அது இன்னும் என்ன ஆச்சுனே தெரில. அதை பற்றி எந்த அப்டேட்டும் இல்லை. ஸோ ஃபுல்லாக வந்து நில்லாகி போச்சு. அதனால் நமக்கு வந்து எதுவும் தெரியாது. அதனால் வெயிட் பண்ணுங்கள். அதுவும் வந்து ஏதாவது வந்துச்சுன்னா நான் வந்து கண்டிப்பாக சொல்கிறேன். ஓகே, அடுத்து கேஎஸ் டூ தேர்ட்டி எயிட் நம்ம ரஜினி மற்றும் கமல் சார் நடிக்கக்கூடிய படம். ஓகே, சரியா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி அவர்களுக்கு கடைசி படமாக தான் நிற்க போகுதுன்னு சொல்கிறாங்க. நெல்சன் தான் டேரக்டர் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் அவர் கதையை எழுத போகிறாரு. இப்போதைக்கு ஒன்லைன் தான் ஓகே இருக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு தான் நடக்குன்றாங்க. இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு கமல் சாரை முதல் ஸ்கிரிப்டில் அவங்க கன்வின்ஸ் பண்ணுமே, அது எப்படி பண்ணுவாங்க அப்படிங்கிறது தெரில. ஸோ அது நடக்குமா நடக்காதான்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஆனால் ரஜினிகாந்த் அவர்களுடைய கடைசி படம் தான் ரஜினி கமல் நடிக்கக்கூடிய ஒரு படம். அதாவது கமல் சார் ரஜினி சார் நடிக்கக்கூடிய லாஸ்ட் படம் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி அவர்களுக்கு கடைசி படமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி பயங்கரமாக நமக்கு வந்து வந்துட்டு இருக்கு செய்திகள். ஸோ இதனோட உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறது தெரில, பட் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அடுத்து நாற்பத்தேழு வருடம் சிவப்பு ரோஜாக்கள் படம். ஸோ பாரதிராஜா இயக்கத்தில் வந்த படம் அப்படிங்கிறது தான். பாரதிராஜா எல்லாத்தையும் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி சேலஞ்சிங்கான ரோல் நான் நிறையா பேர்கிட்ட சொல்லியிருக்கேன், பட் கமல்ஹாசன் மட்டும்தான் நடித்தார். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு சரியான ஷேடு, பட் அதை பெர்ஃபார்ம் நல்லா பண்ணார். அது மட்டும் இல்லாமல் அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா தேவி பேரடைஸ் அப்போ வந்து தேட்டர் இருக்குல்ல, அதில் வந்து கிட்டத்தட்ட மூன்று காட்சிகள் தினசரி நூற்றி எழுபத்தி ரெண்டு நாள் ஓடிச்சு. அந்த படம் பயங்கரமான சாதனை அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ பாரதிராஜா அவர்களுடைய இயக்கத்தில் வந்த படம் மரணமாக இருக்கும். அதாவது த்ரில்லர் வந்து அந்த அளவுக்கு நீங்கள் யோசிக்க முடியாது அந்த டைமில் அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. அடுத்து முப்பத்தி ஆறு வருடங்கள் வெற்றி விழா அப்படின்னு சொல்லிட்டு கமல் சாருடைய இன்னொரு படம். ஸோ அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு முப்பத்தி ஆறு வருடங்கள் முப்பத்தாறு வருடங்கள் இருக்கிறப்ப அந்த படத்தில் பிரபுவுக்கும் ஈக்குவலான ஒரு ரோல் இருக்கும். பிரபு வந்து நல்ல கேரக்டராகவும் இருக்கும், கமல் சாருக்கும் வந்து சரியான கேரக்டர். ரெண்டு பேரும் வந்து படத்தை அப்படியே புஷ் பண்ணி கொண்டு போவாங்க. இளையராஜா அவர்களுடைய மியூசிக்கு பாட்டெல்லாம் வேறு லெவலில் இருக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ அந்த படம் வந்து முப்பத்தாறு வருடங்கள் ஆயிடுச்சு அப்படிங்கிறதே நல்ல செய்தியாகவும் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து Thug Life படம் வந்து தோல்வி அடைஞ்சிருச்சு அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அந்த படம் வந்து ஃபினான்ஷியலாக கமல் சாருக்கு வந்து ஒரு அடி தான் அந்த படம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாருக்கு கடன் ஆயிடுச்சு, அவர் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்காருன்ற மாதிரிலாம் செய்திகள் வந்துச்சு. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உண்மை கிடையாது. ஏன்னா அது சேட்டலைட்டே ஓரளவுக்கு பிஸ்னஸ் பண்ணிட்டாங்க. ப்ளஸ் ஓவர்சீஸ்லேருந்து கமல் சார் ரிலீஸ் பண்ணுறதுலாம் கொஞ்சம் அடி தான், அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அதான் அவர் பார்த்துப்பாரு, எவ்வளோ தூரம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பண்ணியிருக்காரு, இதை பார்த்துக்க முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு நானும் யோசித்தேன். Because இந்த வடை வடை பேச்சு டீம்லேருந்து யாரோ ஒருத்தர் வந்து கிளப்பி விட்டாங்க, அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. அவர் வந்து இப்போதைக்கு is well okay, கடன்லாம் இல்லாமல் தான் கமல் சார் இருக்காரு. தக் லைஃப்லாம் ஒன்றும் பெருசாக அவரை வந்து உழுக்கலை அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் சந்திப்போம்.